வணக்கம், முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் 8 தொகை நூல்களில் ஒன்றான புறநானூறு என்ற புற நூலிலிருந்து 190வது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய இந்த பாடல் சோழன் நல்லுருத்திரன் என்ற அரசரால் பாடப்பட்டது. இவர் அரசர் மாத்திரமல்ல, மிகச்சிறந்த புலவரும் கூட. அப்படியாக விளங்கியவர் தான் இந்த சோழன் நல்லுருத்திரன். இந்த உலகத்தில் நட்பு எப்படிப்பட்டதாக இருக்கணும், நமக்கு எந்த மாதிரியான நண்பர்கள் கிடைக்கணும், எந்த மாதிரியான நண்பர்களை நாம் சேர்த்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத இந்த பாடலில் பதிவு பண்ணுறாரு. முதலில் பாடலையும் அதற்கு பிறகு அதற்கான பொருளையும் நாம் விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்கலாம். பாடலை பார்க்கலாம். முதல்ல, விளைபத சீரிடம் நோக்கி வளை கதிர் வல்சி கொண்டலை மல்க வைக்கும் எலி முயன்றனையர் ஆகி உள்ள தம் வளன் வலியுறுக்கும் உளம் இலாளரோடு இயைந்து கேண்மை இல்லாகியரோ. கடுங்கண் கேழல் இடம்பட வீழ்ந்தன அன்று அவன் உண்ணாதாகி வழிநாள் பெருமலை விடரகம் புலம்ப வேட்டு எழுந்து இரும் களிற்று ஒருத்தல் நல்வளம் படுக்கும் புலி பசித்தன்ன மெலிவு இல் உள்ளத்து உரனுடையாளர் கேண்மையொடு இயைந்த வைகள் உள ஆகியரோ. அதாவது இந்த பாடலில் இரண்டு உவமைகள் கையாளப்பட்டிருக்கு. ரெண்டு ரெண்டு கம்பேரிசன் சொல்லுவோம் இல்லையா ஆங்கிலத்தில், அந்த மாதிரி ரெண்டு உவமைகள் வந்து இதில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒன்று எலி, இன்னொன்று புலி. இந்த இரண்டை நட்போடு ஒப்பிட்டு பேசுகிறார். எப்படின்னு பாருங்களேன். விளைபத சீரிடம், அதாவது நல்ல விளைந்த பருவ காலத்தில் ஒரு சின்ன இடத்துல, அதாவது வயலில் நெல் நல்லா நல்லா விளைஞ்சிருக்கு, நல்லா நெல் வயலில் விளைஞ்சிருக்குது. அந்த விளைந்த பதம், அந்த பருவத்தில், அந்த நெல் விளைந்த அந்த பருவ காலத்தில் சீரிடம் நோக்கி அந்த எலி என்ன பண்ணுமா, தனக்குன்னு அந்த சிறிய இடம் இருக்கும் இல்லையா, அந்த பொந்துகளில் தங்கியிருக்கும். அந்த பொந்துகளில் போய் என்ன பண்ணுமா, வளை கதிர் வல்சி, வளைந்த கதிரை, அந்த கதிர்கள் நெற்கதிர் இருக்கும் இல்லையா, அதை அந்த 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 நெற்கதிர் தான் அதுக்கு உணவு. வல்சினா உணவுன்னு அர்த்தம். அந்த உணவை கொண்டு அலை மல்க வைக்கும். தன்னுடைய அந்த பொந்துக்குள்ளே கொண்டு போய் என்ன பண்ணுமா, நிறைச்சி வச்சுக்கும், மறைச்சி வச்சுக்கும். அப்படிப்பட்டது எலி. அந்த எலி முயன்றனையர் ஆகி உள்ளத்தம் வளன் வலியுறுக்கும் உளம் இலாளரோடு இயைந்த கேண்மை இல்லாகியரோ. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த விளைந்த பருவ காலத்தில் சிறிய இடமா இருக்கக்கூடிய அந்த பொந்துகளில் வளைந்த கதிரை, அந்த நெற்கதிரை கொண்டு போய் தன்னுடைய பொந்து நிறையா அந்த எலி வச்சுக்கும். அப்படிப்பட்ட முயற்சி போன்ற சிறிய முயற்சி உடைய அந்த உறுதி இல்லாதவர்கள் எனக்கு உறவு இல்லாது இருக்க, அப்படிப்பட்டவங்க எனக்கு உறவாக வேண்டாம், நட்பாக வேண்டாங்கிறார். அந்த எலி போய் முயற்சி பண்ணி அந்த நெற்பயிரை உருவாக்குச்சானா கிடையாது. யாரோ வயலில் விளைவிச்ச அந்த நெல்லை திருடி கொண்டு வந்து என்ன பண்ணுதுன்னா தன்னுடைய பொந்தில் வைத்து கொண்டு அதை உண்ண ஆரம்பிக்குது. அப்போது இதில் எலியினுடைய முயற்சிங்கிறது பெருசாக ஒன்றுமே இல்லை. யாரோ உழைப்பில் யாரோ கஷ்டப்பட்டதில் அதை திருடிட்டு வந்து தன்னுடைய பொந்துகளில் வச்சுக்கிட்டு அந்த பொந்தில் வச்சுட்டு அந்த எலி சாப்பிடுகிறது. தன்னுடைய அதை வலை என்றும் சொல்லுவார்கள். வலை, அந்த புதுலகரம் போட்டால் அதுக்கு வலை அப்படின்னா அதுக்கு பொந்து என்று பொருள். அப்படி இருக்கிறவங்க எனக்கு நட்பு இருக்கிறவங்களா கூடாது. அதான் சொல்கிறாங்க, விளைபத சீரிடம் நோக்கி, நல்ல விளைந்த பருவ காலத்தில் அந்த சிறிய இடத்துடைய வளைக்கதிர் வல்சி, அந்த வளைந்த கதிரை, அந்த நெற்கதிரை வல்சி வல்சின உணவாக கொண்டு அலை மல்க வைக்கும். அலை என்பது அதனுடைய வலை பொந்து, அதில் வைக்கக்கூடிய எலி முயன்றனையராகி, அந்த எலி மாதிரி அந்த சின்ன முயற்சியுடையவர்களாகி உள்ளத்தம் வளன் வழியிருக்கும் உளம் இல்லாரோட, அதாவது மனசில் அந்த ஒரு நல்ல உறுதி இல்லாதவங்களோட இயைந்த கேண்மை, அப்படிப்பட்டவங்களோட எனக்கு கேண்மை வேண்டாம். கேண்மைன்ற நட்பு, நட்பு இல்லாகிறோ, அந்த மாதிரியான நட்பு எனக்கு தேவையில்லை அப்படிங்கிறத முதல்ல பதிவிடுறாரு சோழ நல்லுருத்திரன். அடுத்து சொல்றாரு பாருங்களேன், கடுங்கண் கேழல் இடம்பட வீழ்ந்தன அன்று அவன் உண்ணாதாகி வழிநாள் பெருமலை விடரகம் புலம்ப வேட்டு எழுந்து இருங்களிற்று ஒருத்தல் நல்வளம் படுக்கும் புலி பசித்தன்ன. இப்போ ரெண்டாவதா புலியை குறிப்பிடுறார். புலி என்ன பண்ணுமா, முதல் நாள் வேகமாக அதுக்கு பசி, அப்போது அந்த புலி வேகமாக போகுது. அப்படி அந்த போகும்போது என்ன ஆகுதுன்னா, அது ஒரு வலிமையான பன்றி அந்த இடப்பக்கம் விழுந்துருச்சான். அந்த புலி தாக்குறப்போ இடப்பக்கம் விழுந்துருச்சான். உடனே அந்த புலி என்ன பண்ணுச்சா, அந்த பன்றியை சாப்பிடலையாம். கடுங்கண் கேழல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நல்லா வலிமையான கண்களுடைய கேழல்னா பன்றி, அது இடப்பக்கத்தில் விழுந்துருச்சு. அதை வந்து அன்று அவன் உண்ணாதாகி, அப்போ அப்படிப்பட்ட அந்த உணவை வந்து அந்த புலி சாப்பிடலையாம். அதுக்கடுத்து என்ன பண்ணுதான், வழிநாள், மறுநாள்னு அர்த்தம். மறுநாள் என்ன பண்ணுது, பெருமலை விடரகம் புலம்ப, அந்த பெரிய மலைப்பகுதியில் குகையை விட்டு வேட்டைக்கு வந்த புலி என்ன பண்ணுதான், வேட்டு எழுந்து வேட்டைக்கு கிளம்புது. இரும் களிறு, நல்ல பெரிய யானை, இந்த ஆண் யானை, இந்த கொம்பன் அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு யானையை ஒருத்தல், அந்த மாதிரியான அந்த யானையை தன்னுடைய தலைமை பண்பால் அப்போ என்ன பண்ணுதான், நல்வளம் படுக்கும், நல்லபடியாக வளப்புறத்திலே வந்து வீழ்த்துதான். வீழ்த்தி தான் என்ன பண்ணுதான், புலி பசித்ததை சாப்பிடுது. அந்த புலிக்கு பசி, 2 நாளாக பசி. அப்போது அந்த முதல் நாள் என்ன பண்ணுதுன்னா, அந்த புலி வேகமாக போகுது. போகும்போது எதிரிலே ஒரு காட்டுப்பன்றி, அதுவும் வலிமையான பன்றி தான், அது அது வந்து அந்த அடிச்சிருது அந்த புலி. ஆனால் இடப்பக்கம் விழுந்ததுனால அந்த புலி வந்து சாப்பிடலையாம். அது வந்து தன்மான குறைவு, அதை சாப்பிடக்கூடாது, அது தன்னுடைய வீரத்துக்கு இழுக்கு அப்படின்னு நினச்சிட்டு அந்த புலி போயிருச்சான். அடுத்த நாள் என்ன பண்ணுதான், அந்த வலிமையான பன்றி இடப்பக்கம் விழுந்ததுனால அந்த பன்றியை உண்ணாமல் மறுநாள் மலையினுடைய குகையை விட்டு அந்த வேட்டைக்கு வந்த புலி என்ன பண்ணுதான், பெரிய யானையை வலப்பக்கம் வீழுமாறு செய்து உண்ணும். அந்த மாதிரி மெலிவில்லாத உள்ளம், அதாவது கொஞ்சம் கூட தடுமாற்றம் இல்லாத உள்ளமுடையவர்கள், நல்ல வலிமையான உள்ளமுடையவர்கள், அப்படிப்பட்டவங்களோட தான் எனக்கு உறவு வேணும். மெலிவில் உள்ளத்து உரனுடையாளர், உரன் என்றால் வலிமை உடையவர்களுடைய அவங்களுடைய கேண்மை, கேண்மை என்றால் நட்பு வேணும். இந்த வைகள் உள ஆகியரை, இது மாதிரியான நட்பு தான் எனக்கு வேணும். அந்த எலி மாதிரி முயற்சி இல்லாமல் அடுத்தவங்க உழைப்பை சாப்பிடக்கூடியவர்களுடைய அந்த நட்பு எனக்கு தேவையில்லை. புலி மாதிரியான நட்பு தேவை. புலி வலிமையானது, அது போகின்ற பாதையிலே ஒரு காட்டுப்பன்றி வருகிறது. அந்த புலியை வேட்டையாடும் போது அது இடப்பக்கத்திலே விழுந்து விடுகிறது. அதனால் அதை ஏறெடுத்து பார்க்காமல் மறுநாள் காத்திருந்து வேகமாக சென்று ஒரு பெரிய யானையை தன்னுடைய வலப்பக்கத்திலே வீழ்த்தி அது சாப்பிடுகிறது. அப்போது அந்த எலியால் பிறருக்கு பயன் கிடையாது. எலி பிறருடைய உழைப்பில் வந்த அந்த உணவைத்தான் உண்ணுது. அப்போ குறிக்கோள் அற்றது. ஆனால் புலி வந்து தன்னுடைய உழைப்பால் வாழக்கூடியது. தான் அடித்த விலங்கு இடப்பக்கம் விழுந்ததால் அதை கூட அவமானம்னு நினச்சிட்டு சாப்பிடாம வலப்பக்கம் விழுந்தா தான் உண்ணுமா. அது புலியினுடைய கொள்கை காட்டுது. அப்போ அப்படிப்பட்ட அந்த புலி போல கொள்கையுடைய நட்பு தான் வேண்டும், அந்த எலி போன்ற கொள்கையற்ற நட்பு கூடாது அப்படிங்கிறத இந்த பாடலை பாடிய சோழன் நல்லுருத்திரனுடைய கருத்தாக இருக்கிறது. இப்படியாக அந்த சோழன் நல்லுருத்திரன் தனக்கு வந்து புலி மாதிரியான நட்பு தேவையே தவிர எலி மாதிரியான நட்பு தேவையில்லை அப்படிங்கிறத இந்த பாடல் மூலமாக நமக்கு உணர்த்தியிருக்கின்றார். ரொம்பவுமே ஒரு சிறப்பான பாடல். நம்ம ஒரு நண்பரை தேர்வு செய்கிறதுக்கு முன்னாடி எது மாதிரியான நட்புகளை நாம் வச்சுக்கணும், எப்போ எது மாதிரியான நட்பு விலக்கிடணும், வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கிடணும் அப்படிங்கிறத இந்த பாடல் மூலமாக சோழன் நல்லுருத்திரன் நமக்கு புரிய வைக்கின்றார். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.